எம்ஜிஆர் என்றுதான் அர்த்தம். குடிக்க தண்ணி இல்லாமல் தாகத்தில் சென்னை வாழ் மக்கள் தத்தளித்த காலத்திலே சென்னையிலே இருந்த அன்றைய நிலையிலே 50 லட்சம் மக்களுக்கும் தண்ணீரை தந்த தாய் தந்தை பஞ்செட்டி. அந்த திட்டத்தை சென்னை வாழ் மக்களுக்கு தந்தவர் யார் தெரியுமா? உங்களுடைய பாசத்தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர். அப்போது நான் துறை அமைச்சராக இருந்தேன். அப்படி பஞ்செட்டிக்கு சிறந்த பெயர் உண்டு. எங்கெங்கோ நாங்கள் 50 ஹார்ஸ் பவர் மோட்டர் போட்டோம், பல மோட்டார் தோற்று போச்சு. ஆனால் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் தேர்ந்தெடுத்த அற்புதமான போர் எது தெரியுமா? பஞ்செட்டி போர். இந்த பக்கமாக ஆரணியாறு, அந்த பக்கம் குசஸ்தலையாறு, கடல் நீர் தரையை நோக்கி வந்தது. ஆனால் இந்த பகுதிக்குள் நுழைய முடியாமல் பயந்து கொண்டு திருப்பி கடலுக்கே ஓடியது. பஞ்செட்டி தண்ணீர் தான் அற்புதமான தண்ணீர் என்று அந்த துறையினைக்கு வாட்டர் போர்டு டிபார்ட்மெண்ட்டுக்கு அறிவுரை சொல்லி புரட்சி தலைவரே வந்து நிறைவேற்றிய திட்டம் உங்கள் பஞ்செட்டி திட்டம். நான் பங்கேற்பதில் மெத்த மெத்த மகிழ்ச்சி அடைகிறேன். என்ன என்ன கட்சி 76இலே ஆட்சி கட்டிலுக்கு வர வேண்டும், எடப்பாடியார் முதலமைச்சர் ஆக வேண்டும் என்பதற்கு உங்களுக்கு பல கட்டாய கட்டளைகளை இட்டிருக்கிறார். அதை தம்பி பலராமன் அழகாக படித்தார். அதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதுகார இந்த கட்சிக்கு தலைவர்கள், மந்திரிகள், மாவட்ட பொறுப்பாளர்கள், ஒன்றிய நகர பொறுப்பாளர்கள், அவர்களிடம் ஒரு நாலனா பணம் கிடைச்சதுன்னா டீ செலவுக்கு கொடுப்பாங்க, உதவுவாங்க. ஆனால் எதிர்காலத்தை பொறுத்த வரைக்கும் தொண்டனுக்கு கடந்த காலத்தில் சல்லிக்காசு டீ குடிக்க கிடைக்காது. பூத்து கமிட்டியில் வேலை செய்ய கிளைக்கழக செயலாளருக்கு டீ செலவு கூட காசு கிடையாது. அந்த நிலையை மாற்றி பூத்து கமிட்டி மெம்பர்களுக்கும் கிளைக்கழக செயலாளருக்கும் பணி செய்வதற்கு கையிலே காசை தர வேண்டும். இந்த கூட்டத்தை தமிழ்நாடு பூரா கூட்டியிருக்கிறார். காரணம், மக்களை சந்திப்பது நீங்கள் பூத் கமிட்டி மெம்பர்களும் கிளைக்கழக செயலாளர்களும். அந்த மக்களோடு கலந்துரையாடி களப்பணிகளை செய்து அவர்கள் தேவைகளை பூர்த்தி செய்து குறைகளை நிவர்த்தி எதிரிகளை தட்டி கேட்டு காவல்துறை வரை சென்று காரியங்களை முடித்து தருபவர்கள் கிளைக்கழக செயலாளர்களும் பூத் கமிட்டி மெம்பர்களும் எனவேதான் உங்களுக்கு பண அதிகாரத்தை தந்திருக்கிறார் என்ற மகிழ்ச்சியான தகுதி செய்தியை சொல்லிக் கொள்கிறேன். நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும், மக்களிடம் எடுத்து சொல்லணும். எடப்பாடி 4.5 ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்தார். அம்மாவின் அற்புத சாதனைகளை தாய் குலத்திற்கு, மாணவர்களுக்கு, பெண்களுக்கு, இளைஞர்களுக்கு கொண்டு வந்த திட்டங்களை எல்லாம் பேணி காத்து மேலும் வளர்த்தவர் எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி ஆட்சியிலே கற்பழிப்பு இல்லை, கொலை இல்லை, கொள்ளை இல்லை, வழிப்பறி இல்லை, போதைப் பொருள் இல்லை, கள்ளச்சாராயம் இல்லை, மின்கட்டணம் உயரவில்லை, விலைவாசி உயரவில்லை. இப்படிப்பட்ட நல்லாட்சியை தந்தது எடப்பாடியினுடைய ஆட்சி. பால் விலை உயரவில்லை, எடப்பாடி நல்லாட்சியை தந்தார். ஆனால் இன்னைக்கு உங்களுக்கு சூழ்நிலை தெரியும், மக்கள்லாம் ஐயோ ஐயோன்னு அடிச்சுக்கிறாங்க. 15,000க்கு மேலே வருமானம் கிடையாது. ஆனால் 30,000 40,000 வீட்டு செலவு, எங்கே போவாங்க பணத்துக்கு கஷ்டப்படுறாங்க. உங்களுக்கு மின்கட்டணத்தை ஏற்றி உங்கள் வயிறில் அடிச்சுட்டாங்க, வீட்டு வரியை ஏற்றிட்டாங்க, சொத்து வரியை ஏற்றிட்டாங்க. ஏது உங்களுக்கு பணம் அதை கட்டுறதுக்கு? வருமானமே இல்லையே. வருமானம் சம்பளத்தை 15,000 40,000 பண்ணிட்டாங்க. இல்லை, கொள்ளையடிக்கிறார்கள், லஞ்சம் வாங்குறாங்க, உலக கோடீஸ்வரர்களாக வலம் வருகிறார்கள். ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் மருமகன் சபரீஸ்வரன் ஸ்டாலின் பொண்ணும் அவங்க குடும்பம் கொழுக்கிறது. ஏழைகள் நீங்கள் கஷ்டப்படுறங்க, உங்கள் வயிறு காயுது, உங்கள் வீட்டில் அடுப்பு ஒழுங்காக எரிகிறதா? குழந்தைகளுக்கு பாலே கொடுக்க முடியாத அவலநிலை, 4 மடங்கு பால் விலை ஏற்றி விட்டார்கள். இதெல்லாம் மாறி ஏழைகளின் ஆட்சி, எடப்பாடியாரினுடைய ஆட்சி, அம்மாவின் ஆட்சி மீண்டும் தமிழ் மண்ணில் வர வேண்டும் என்றால், கொடுங்கோலர்களின் ஆட்சி நீக்கப்பட வேண்டும் என்றால் 26ல் இரட்டை இலையில் எடப்பாடியை முதலமைச்சராக்க நீங்கள் சபதமேற்று செயல்பட வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறார். உங்கள் பிள்ளைங்க குழந்தைங்களையெல்லாம் பள்ளிக்கூடம் அனுப்புறதுன்னா பள்ளிக்கூடம் காலேஜ் பக்கம் இருக்கிற கடைகளில் சாக்லேட் வாங்கி சாப்பிட வேண்டாம்னு சொல்லுங்கள். ரொம்ப முக்கியம். பத்திரிகையிலாம் அதை விளக்கமாக போடுறாங்க. இருந்தாலும் உங்களுக்கு சொல்ல சொல்லி இருக்கிறார் எடப்பாடி. இந்த அறிக்கை கொடுத்த பிறகு அவர் எங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்கிற உத்தரவு. அந்த சாக்லேட்டில் முதல் 2 நாள் 3 நாள் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அவங்க சாப்பிடுவாங்க. உங்களுக்கு வீட்டில் வந்து கொடுத்தா கூட அம்மா அக்கா தங்கச்சி சாப்பிடுவாங்க. ஆனால் அந்த சாக்லேட்டை ஒரு வாரம் 10 நாள் 15 நாள் சாப்பிட்டா மூளை சிதைந்து விடும், மூளை சிதைந்து விடும், பாதித்து விடும், மயக்க நிலை வந்துவிடும். முதல் நாள் ரெண்டாவது நாள் சாக்லேட் சாப்பிட்றேன்னு எதிர்ப்பால உட்கார்ந்துருக்கிற தங்கச்சி கண்ணுக்கு தெரியும். அந்த முதல் நாள், ரெண்டாவது நாள் இல்லை, தாண்டி 10வது நாள் அந்த சாக்லேட்டை சாப்பிட்றனால கண் இருண்டுடும், மூளை சிதைஞ்சிடும். முதல் நாள் பார்த்த அக்கா தங்கச்சி யாருன்னு தெரியாது, காமம் அதிகமாகிவிடும். அக்கா தங்கச்சியை கற்பழிக்கிற கொடுமை நடந்துவிடும். இதனால் ஸ்டாலினுடைய மகளும் மருமகன் சபரீசனும் இந்தியா பூரா விற்கிற இந்த போதைப் பொருள் சாக்லேட்டில் வீட்டிலேயே அரிசி சர்க்கரையை வாங்குங்க, அதுக்கு வேண்டிய நெய்யை வாங்குங்க, தரமான பொருளை வாங்குங்க, செஞ்சு கொடுங்க, பரவாயில்ல. ஆனால் தமிழ் சமுதாயத்தில் பாலியல் தொல்லை, அதையொட்டிய கொலை கொள்ளை அதிகம் வருவதற்கு இந்த போதை சாக்லேட் மெயின் ரீசன் என்று ஆய்விலே கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதை கண்டித்து போராட்டங்கள் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இதையெல்லாம் மனசில் வச்சுக்கோங்க. வர்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வர வேண்டும் என்று சூளுரைத்து நீங்கள் செயல்பட வேண்டும். வாக்காளர் பட்டியலில் உள்ள கோளாறு, என்னென்ன கொடுமைகளை திமுக செய்து வைத்திருக்கிறது என்பதையெல்லாம் தம்பி பலராமன் மிக தெளிவாக உங்களுக்கு சொல்லியிருக்கிறார். அதை நடைமுறைப்படுத்துங்கள். எடப்பாடியாரை ஆட்சி கட்டிலுக்கு கொண்டு வாருங்கள். இன்னமே கட்சிக்கு அச்சாணி ஆணிவேர், காவல் தெய்வம், காக்கும் தெய்வம், பூத் கமிட்டி மெம்பர்கள் உட்கார வேண்டும். எடப்பாடியார் ஆசை. செயல்படுங்கள், செயல்படுங்கள், செயல்.